சேலம் City-ல ஒரு ஆஃப் டேல சுத்தி பார்க்குற மாதிரி ஒரு ஹிடன் பிளேஸ் பத்தி சொல்றேன். வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நாம டிராவல் பண்ணக்கூடிய ஹிடன் பிளேஸ்க்கு 2 வீலர் அண்ட் 4 வீலர் மட்டும் தான் போக முடியும். பஸ் ஃபெசிலிட்டி கிடையாது. சேலம் நியூ பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கிளம்பி 3 ரோடு, திருவாக்கவுண்டனூர் பைபாஸ், கந்தம்பட்டி பைபாஸ், பட்டர்ஃபிளை பாலம் வழியா வந்தீங்கன்னா கொண்டலாம்பட்டி ரவுண்டானா பகுதியை ரீச் பண்ணுவீங்க. கொண்டலாம்பட்டி பைபாஸ்ல இருந்து 2 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வந்தீங்கன்னா சீலநாயக்கன்பட்டி பைபாஸ் பகுதியை ரீச் பண்ணுவீங்க. ரைட் சைடுல மலைப்பகுதியில ஊத்துமலை முருகன் கோவில் இருக்கும். அங்க நீங்க போயிட்டு கூட இந்த பகுதிக்கு வரலாம். கோவை, பெங்களூர், சென்னை எந்த சைடுல இருந்து வந்தாலும் நீங்க இந்த எருமாபாளையம் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியை வந்து ரீச் பண்ணிருங்க. எருமாபாளையம் லொகேஷன்ல கிராஸ்கட் ரோட்ல ஒரு காமராஜர் சிலை இருக்கிறத பார்க்க முடியும். அந்த சாலையில நீங்க நேரா வந்துருங்க. என்ஹெச்ல இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா நமக்கு லெஃப்ட் சைடுல ஒரு டிரான்ஸ்பார்மர் வளைவு தெரியும். அதுல லெஃப்ட் எடுத்து ஸ்ட்ரைட்டா வந்தீங்கன்னா மலைப்பகுதி தெரிய ஆரம்பிக்கும். அங்க இருந்து அழகான இயற்கை மிகு கிராமங்களை கடந்து வந்தீங்கன்னா ஜருகுமலையோட அடிவார பகுதியை ரீச் பண்ணிடலாம். அடிவார பகுதியில ஒரு சின்ன ஃபாரஸ்ட் செக் பாயிண்ட் இருக்கும். அதை கடந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு இங்க ஹேர்பின் பெண்ட் ஸ்டார்ட் ஆகிடும். ஜருகுமலையோட அடிவார பகுதியில அதிகமான பனை மரங்களை பார்க்க முடியும். Jarugumalai எங்க லொகேட் ஆயிருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா சேலம் மாவட்டத்துல சேலம் City-ல இருந்து 25 கிலோமீட்டர் தூரத்துல கிழக்கு தொடர்ச்சி மலையில கடல் மட்டத்துல இருந்து சுமார் 3000 அடி உயரத்துல அமைஞ்சிருக்கு. Jarugumalai பகுதிக்கு மேல வர வர ஒவ்வொரு வளைவுகளையும் salemcity பகுதியை அழகா பார்க்க முடியும். மலைப்பகுதிக்கு போற வழியில ஒரு பாறையோட கொண்டை ஊசி வளைவு அமைஞ்சிருக்கும். அதோட பின்புறத்துல ஒரு சின்ன ஃபால்ஸ் இருக்கும். மழைக்காலங்கள வந்தா மட்டுமே தான் அந்த ஃபால்ஸை பார்க்க முடியும். இதுல குளிக்க முடியாது. இதை பார்த்து ரசிச்சு ஒரு போட்டோ எடுத்துக்கலாம். ஃபால்ஸ்ல இருந்து டிராவல் பண்ணி வந்தீங்கன்னா கடைசி கொண்டை ஊசி வளைவுல நமக்கு இங்க ஒரு வியூ பாயிண்ட் அமைஞ்சிருக்கும். ஜருகுமலையில அமைஞ்சிருக்கிற இந்த வியூ பாயிண்ட்ல இருந்து பார்த்தோம்னா சேலம் City-யோட மொத்த அழகையும் பார்த்து ரசிக்கலாம். இந்த வியூ பாயிண்ட்ல தான் உதயநிதி, வடிவேலு, பகத் பாசல் நடிச்ச மாமன்னன் படத்துல வடிவேலு அவர்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்க மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. வியூ பாயிண்ட்ல இருந்து டிராவல் பண்ணி வந்தீங்கன்னா ஜருகுமலையோட என்ட்ரன்ஸ் பகுதியை வந்தடைவீங்க. ஜருகுமலையோட நுழைவு பகுதியில ஒரு பெரிய பாறை, குளம், புளிய மரம், பாறையால் செதுக்கப்பட்ட தொட்டி இருக்கிறத பார்க்க முடியும். ஒரே பாறையில செதுக்கப்பட்ட பழங்கால தொட்டியும் பக்கத்துல ஒரு கல்வெட்டு இருக்கிறதையும் பார்க்க முடியும். ஜருகுமலையோட நுழைவு பகுதியில் அமைஞ்சிருக்கிற சிறிய குளத்துல நீங்க குளிக்க முடியாது. இந்த குளத்துங்களையும் பக்கத்துல உள்ள பாறைகளையும் நீங்க போட்டோஸ் அண்ட் வீடியோ எடுத்துக்கலாம். ஜருகுமலையோட என்ட்ரன்ஸ் வந்து நீங்க டிராவல் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு இங்க மலை கிராமம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிரும். ஜருகுமலையில மேல் கிராமம், கீழ் கிராமம்னு இரண்டு பகுதிகளில் மக்கள் வாழையடி வழியாக விவசாயம் செஞ்சு வாழ்ந்து வராங்க. நாம இப்ப ஜருகுமலையில அமைஞ்சிருக்கிற மேல் கிராமத்து பகுதியோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இங்க வலது பக்கத்துல ஒரு மண் சாலை பிரியறதை பார்க்க முடியும். இதுல நீங்க டிராவல் பண்ணி வந்தீங்கன்னா இந்த ஜருகுமலையில உள்ள வியூ பாயிண்ட பார்த்து ரசிக்கலாம். இந்த ஆஃப் ரோட்ல நீங்க டூ வீலர்ல மட்டும் தான் போக முடியும். ஃபோர் வீலர்ல மேல போக முடியாது. வீடுகள் இருக்கிற பகுதியிலிருந்து 4 கிலோமீட்டர் நீங்க டூ வீலர்ல வரலாம். அதுக்கப்புறம் நீங்க மேல நடந்து தான் போக முடியும். மலைப்பாதையில கொஞ்ச தூரம் நடந்து வந்தீங்கன்னா நீங்க மலை கோவில் உச்சியில இருக்கிற பெருமாள் கோவில வந்தடைவீங்க. மலை உச்சி பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த பெருமாள் கோவில்ல வருடந்தோறும் புரட்டாசி மாதங்கள்ல பண்டிகை நடக்கிறது வழக்கம். மக்கள் அனைவரும் வந்துட்டு போவாங்க. கோவிலோட லெஃப்ட் சைடுல பனமரத்துப்பட்டி ஏரி வியூ பாயிண்ட் தெரியும். ரைட் சைடுல salemcity வியூ பாயிண்ட் தெரியும். சேலத்துல அமைஞ்சிருக்கிற Jarugumalai சுற்றுலாத்தலம் கிடையாது, அழகான மலை கிராம பகுதி. நீங்க இங்க வந்தீங்கன்னா அழகான இயற்கை எழில்மிகு காட்சிகளை பார்த்து ரசிக்கலாம். இந்த மாதிரி டிராவல் இன்ட்ரெஸ்டிங் கண்டென்ட்டுக்கு நம்ம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.